அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் pregnant-ஆக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். nihaanக்கு வந்து 9 months complete ஆகிட்டு அவனுக்கு வேக்சின் போட போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. 4 ஊசி போடுவாங்களாம், 2 கையிலையும் 2 தொடையிலையும். கண்டிப்பாக போடும்போது பயங்கரமாக அழுவான். ஆனால் அதுக்கப்புறம் எப்பயுமே வேக்சின் போட்டால் ஜுரம் வரும். அந்த ஜுரம் வந்து இந்த வேக்சினுக்கு இருக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. போடவும் கிளம்பியாச்சு. எதுக்காக இந்த வீடியோ நான் கடைசி வரைக்கும் பாருங்கன்னு சொன்னேன் அப்படின்னா, ஒரு சத்துமாவுக்காக தாங்க. நம்ம pregnant-ஆக இருக்கும்போது 3 மந்த்ஸில் வந்து கார்டு போட போவோம் பால்வாடிக்கு. அப்போவே வந்து என்ரோல் பண்ணிட்டு சத்துமாவு கொடுக்குறாங்களாம். ஆனால் அந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியாது. பெரிய பொண்ணுக்கு வந்து 3 இயர்ஸ் ஆகிட்டு, இவனுக்கு வந்து 9 months complete ஆகிட்டு. ஆனால் இது வரைக்கும் சத்துமாவு வாங்காமல் போன மாதம் என்ரோல் பண்ணிவிட்டு இப்போ இவனுக்கு வேக்சின் போட போகும்போது தான் நாங்கள் சத்துமாவே வாங்கினோம். இது வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து கஞ்சியும் பண்ணி சாப்பிட்லாம், கஞ்சி பண்ணி குடிக்கலாம், உருண்டை பண்ணி சாப்பிட்லாம், இடியாப்பம் கூட பண்ணி சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். இவன் 9 months பேபிங்கிறதுனால இவனுக்கு 5 பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. 3 மந்த்ஸ்லேருந்து எத்தனை பேக்கெட் கொடுப்பாங்கங்கிறது தெரியலை. ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்கி வெளியே வாங்கியிருக்கோம். இல்லை அப்படின்னா தெரிஞ்சவங்க யாராவது தருவாங்க. ஆனால் இந்த பேக்கெட்டில் போட்டிருக்க பாருங்கள், விற்பனைக்கு அல்லன்னு. ஆனால் என்ன பண்ண, கிடைக்கலங்கும்போது காசு கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்லன்னு தானே தோணும். அப்படி தான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அல்ஹம்துலில்லாஹ்னு கிடச்சிட்டு. ஆனால் என்ன, இன்னும் 2 வயசு வரைக்கும் தான் தருவாங்களாம். பாதி நாள் நாங்கள் வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அன்றைக்கி பொண்ணுக்கு வந்து இதில் உருண்டை பண்ணி கொடுத்துருந்தேன், அவளும் நல்லா சாப்பிட்டா. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது pregnant-ஆக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.